Hello viewers, welcome to the serial neram. இப்போ எபிசோட் நம்பர் 258 Part 1 தான் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே மண்டபத்தை காமிக்கிறாங்க. மண்டபத்தில் வந்து ஒரு சேரை, பெரிய சேரில் குணசேகரனுடைய அம்மா உட்காந்துருக்காங்க. அப்படியே டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படியே என்ன மாமா டீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாச்சி அதே மாதிரி பரவாயில்லாமல் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே கேமராவை திருப்பி இந்த சைடு கதிரும் அறிவுக்கரசியும் உட்காந்துருக்கதை காமிக்கிறாங்க. அப்படியே கதிர் யோசிச்சுட்டே இருக்காப்புல, என்ன மாமா ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்க, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சுல்ல, அவங்கள தான் விரட்டி விட்டாச்சுல, பின்ன ஏன் இதாகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி கேட்க, அப்படியே கதிர் சொல்கிறாப்புல, ஆமாம் என்னத்தை துரத்து விட்டாலும் அவங்க எங்கேயும் போகவே இல்லையே, வெளியில் தானே நின்றுட்டுருக்காங்க, ஏதாவது திட்டம் போட்டு ஏதாவது பண்ணனே பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்படியே அறிவுக்கரசி யோசிச்சு, மாமா நான் வேணால் ஒரு பிளான் சொல்லட்டுமா, அது நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு சொன்னால், என்னத்தை சொல்ல போகிற பிளான் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, நான் சொல்கிற பிளான் வந்து கரெக்டாக இருக்கும், அவங்க 4 பேர்த்தையும் தனியாக தனியாக வெளில இருக்க 4 பேர்த்தையும் தனித்தனியாக பிரித்து விட்டுலாம், அந்த 2 டம்மி பீஸு நந்தினியும் ரேணுகாவும் ரொம்ப டம்மி பீஸு, அந்த ஆட்டக்காரியும் மசாலாக்காரியும் ஒரு வேலைக்கு ஆக மாட்டாளுங்க, சும்மா பேச்சு தான். ஆனால் அந்த ஜனனியும் சக்தியும் 2 பேரையும் தனியாக பிரித்து விட்டோம்னா நம்ம நம்ம வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு, அதுக்காக நான் ஒரு திட்டம் சொல்கிறேன், அதை நீங்கள் பண்ணுறீங்கன்னா நான் உடனே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே சொல்கிறான் அறிவுக்கரசி சொல்கிறான், இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் தான் ஒருத்தனை பேசி வச்சுருக்கீங்கல்ல, அவன் மூலியமாக ஆஸ்பத்திரி நம்பர்லேருந்து சக்தியோடைய மொபைல் நம்பருக்கு கால் போட சொல்லுங்கள், இந்த மாதிரி ஈஸ்வரி மேடத்துக்கு பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுங்கள், உடனே சக்தி இங்கேருந்து கிளம்பி போயிடுவான், அதுக்கப்புறம் இந்த ஜனனி தானே அவளை நான் சமாளிச்சுக்கிறேன், இந்த டம்மி பீஸையும் சமாளிச்சுக்கல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாப்புல, இது வந்து சக்ஸஸ் ஆகுமா, சப்போஸ் நீ கால் பண்ணியும் அவன் சக்தி போகல அப்படின்னா அது எப்படி போகாமல் இருக்காங்க, கால் பண்ண உடனே அவன் அன்றைக்கி என்னாச்சு ஏதோ வச்சோ அப்படின்னு பதட்டத்தோட கண்டிப்பாக சக்தி போயிடுவான், ஜனனியை பிரிச்சிடலாம், நீங்கள் இந்த பிளானை மட்டும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் யோசிச்சுட்டே இருக்காப்புல. அந்த நேரம் பார்த்து அந்த கரிகாலன்னு அவனுடைய ஃப்ரெண்டை ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு வந்தவன் வந்து இந்த மாதிரி இதை ஃபோட்டோ எடுக்கணும், அதை அப்படி எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே, டேய் தேவையில்லாமல் ஏன்டா எல்லாத்தையும் கூப்பிட்டு உள்ளே வந்துட்டுருக்கேன்னு சொல்லி கதிர் கேட்க, நீங்கள் பேசாமல் இருங்க மாமா, இந்த கல்யாணத்தில் என் கல்யாணத்தில் எதுவுமே நடக்க கிடையாது, இந்த கல்யாணத்தில் எல்லாமே நடக்கணும், அதனால் எல்லா ஃபோட்டோ அந்த டிசைன் பண்ணு இந்த டிசைன் பண்ணு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோடனே ஞானம் வந்து சொல்கிறாப்புல, தேவையில்லாமல் ஏன்டா பிரச்சனை பண்ணிட்டுருக்க, பேசாமல் அவங்களை அனுப்பிவிட்றா, என்னத்தை பெருசாக இது பண்ணிகிட்டு இருக்க போகிற அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் எல்லாம் வெறும் டம்மி பேசி உங்களுக்கு ஒன்றுமே புரியாது நான் சொல்கிறது, நான் நேராக குணசேகர மாமா கிட்டே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகர மாமா கிட்டே போய் பேசுகிறாள். மாமா இந்த மாதிரி இவங்க 2 பேரும் வீடியோகிராஃபர், இவர் வந்து வீடியோ கரெக்டாக எடுப்பாப்புல, இவர் வந்து அந்த அதே எடுத்த வீடியோவை 4 லேப்டாப்பில் தனித்தனியாக வச்சு அதை எடிட்டிங் பண்ணி புதுசு புதுசாக காமிப்பாங்க, டிஜிட்டல் முறையில் காமிப்பாப்புல, அதை பெரிய ஸ்க்ரீனில் காமிப்பாங்க அப்படின்னு சொன்னோடனே, ஏன்னா நீங்கள் சொல்லுங்கள், மற்றவங்க பேச்சை நான் நம்பலை, ஏன்னா நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நாளை பின்ன சப்போஸ் இது நம்மளுடைய நல்லதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறது வந்து நாளை பின்ன நம்ம இதை சப்போஸ் தர்ஷன் வந்து எனக்கு தேவையில்லாமல் தெரியாதனமாக என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொன்னான்னா கூட நம்மகிட்ட இந்த வீடியோ ப்ரூஃப் இருக்குது, இந்த பாருங்கள் வீடியோவில் இருக்குது, வீடியோ பாருங்கள், மாப்பிள்ளை வந்து சந்தோஷமாக தான் கல்யாணம் பண்ணுறாரு, அவனை யாரும் கட்டாயப்படுத்தலைன்னு சொல்லி நம்மகிட்ட ப்ரூஃப் பண்ணிக்கலாம். அந்த நல்லதுக்காக தான் நான் இதெல்லாம் செட்டப் பண்ணியிருக்கேன், அம்மா யோசிச்சு தான் பண்ணியிருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் ஒரு சாணக்கியர் அப்படின்னு சொல்லி அவரை தூண்டி வர்றாப்புல, நீ ஒரு சாணக்கியர், அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே சரி என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பிட்டாப்புல. சரி ஓகேன்னு சொல்லி கிளம்பினோடனே அடுத்து உடனே அங்கேருந்து அந்த அறிவுக்கரசியோட அசிஸ்டண்ட்டு தங்கச்சின்னு ஒரு ஆள் காமிக்கிறாங்க. அது ஒரு வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து எதுவுமே ட்ரெஸ்ஸை மாற்ற மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு, என்ன வந்து கேளுங்கன்னு சொன்னோன்னே கதிருக்கு வேகமாக கோவம் வந்து நேராக போய், டேய் என்னடா தர்ஷா என்ன ஆச்சு உனக்கு, ஒழுங்கா இப்போ ட்ரெஸ்ஸை போடுறியா இல்லையா, ட்ரெஸ்ஸை போட்டு மாப்பிள்ளை அழைப்புக்கு போகணும், ஒழுங்காக கிளம்புடா அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றும் பேசாமல் இருக்கியா. உடனே ஞானம் வந்து, டேய் நீ என்ன நேரம் பார்த்தாலும் அவனை இப்போ தான் மயக்கத்தில் தெளிஞ்சிருக்கேன், அவனை என்ன நேரம் பார்த்தாலும் கத்துற பொழப்பாக வச்சிருக்கேன், அமைதியாக சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டு, டேய் தம்பி நல்லபடி ட்ரெஸ்ஸை போடு, மாப்பிள்ளை அழைப்புக்கு போகணும், அதனால் தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனை பண்ணாமல் அமைதியாக இருந்துச்சு கிளம்பி சிரிச்ச முகத்தோட இருந்துச்சு வா வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிடுறாங்க. உடனே அறிவுக்கரசி மாப்பிள்ளை பக்கத்தில் போய் இனிமேல் நீங்கள் நீ நினைக்கிற மாதிரி உங்கள் சித்திமார்களோ சித்தப்பாமார்களோ யாரும் வரமாட்டாங்க, இனிமேல் நீ கல்யாணம் முடித்து தாலி கட்டுற வரைக்கும் நாங்கள் தான் உன் கூட இருப்போம், அதனால் நாங்கள் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும், சரியா, தேவையில்லாத பிரச்சனை எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே பின்னாடி திரும்பி பார்க்குற அந்த ஃபோட்டோகிராஃபர்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. டேய் ஃபோட்டோகிராஃபர் நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஃபோட்டோகிராஃபர் எடுக்க சொல்லியிருக்கியா, ஃபோட்டோகிராஃபர்லாம் ஒழுங்கா இங்கே ஒரு ரூம் கூட்டு வராது, வெளியில் போகடா அப்படின்னு சொல்லிட்டு போன சொன்னோடனே அவங்க போயிட்டாங்க. உடனே நான் சொன்ன மாதிரி ஒழுங்காக தாலி கட்டுற வரை என் கண்ட்ரோலில் தான் நீ இருப்ப, அதனால் ஒழுங்காக ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வெளியே வான்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி வெளியில் போயிட்டான். அடுத்து நம்ம லாஸ்ட்டாக நம்ம கரிகாலன் காமெடி பீஸ் கரிகாலன் காமிக்கிறாங்க. என்ன மேக்கப் ஆர்டிஸ்ட், என்ன பொண்ணுக்கு தான் மேக்கப் போடுவீங்களா, மாப்பிள்ளைக்கு போட மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க மாப்பிள்ளைக்கு நீங்கள் தான் சுயமாக தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சரி நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, நான் ஒரு லவ் பிரேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அதனால் எதுனாலும் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட்டை வசனம் பேசுகிற மாதிரி பேசிட்டு போகிறாப்புல. சரி ஓகேன்னு சொல்லி அவர் போனார். இதோடய பார்ட் 1 முடிஞ்சிச்சு. இதுக்கு அடுத்து பார்ட் 2ல் என்ன நடந்துச்சு, அவர் ட்ரெஸ்ஸை போட்டு வெளியில் போனாரா, மாப்பிள்ளை அழைப்பு நடந்துச்சா அப்படின்றத பார்ட் 2ல் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.